Friends, Indian Navy தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ Exam இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் twelfth pass பண்ணாலே இதுக்கு எலிஜிபிள் தான். டுவெல்த்துக்கு மேலே நீங்கள் டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து வரும். பர்மனன்ட் government job தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். தி Indian Navy யில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. So unmarried male, unmarried female மட்டும்தான் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். கல்யாணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் வந்து இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ கல்வி தகுதின்னு பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் வந்து பாருங்கள் டுவெல்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் பதினேழரை வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து பார்ன் பிட்வீன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நவம்பர் நைன்டீன் நைன்டி நைன்லேருந்து so thirty April two thousand செவனுக்குள்ளார நீங்கள் பிறந்திருந்தால் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இனிஷியலாக உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். அந்த ட்ரைனிங் பீரியட் அப்போ பதினாலாயிரத்தி அறநூறுபா உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து தருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் தான். ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்டக்க உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்கள் கைக்கு வந்து வரும். இன்சூரன்ஸ் கவரேஜ்க்குலாம் வந்து பாருங்கள் தராங்க. எழுபத்தஞ்சு லட்சம் வந்து பார்த்தோன்னா இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செயிலருங்கிற கேட்டகரி தான் உங்களுக்கு இந்த போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு அலவன்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு Exam அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ட்ரேட் டெஸ்ட் இந்த மாதிரி வந்து இருக்கும். அதாவது ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா அந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மேலேயே வந்து பாருங்கள் அந்த ஸ்போர்ட்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து ஸோ இன்டர்நேஷனல் லெவலோ இல்லைனா வந்து ஜூனியர்லாம் சீனியர் லெவலில் இந்த நேஷனல் சாம்பியன்ஷிப் இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வச்சிருக்கணும். அது மேலாக இருந்தால் எந்தெந்த ஸ்போர்ட்ஸில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும், ஃபீமேலாக இருந்தால் எந்த ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் ப்ளஸ் இந்த ஸ்போர்ட்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா கீழேயே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து பாருங்கள் என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. எல்லாமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸாக வந்து ஸோ இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ ஆர்டினரி போஸ்ட்டில் மட்டும்தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே வந்து பாருங்கள் இந்த இடத்துல வந்து இருக்குது. செக்ரட்டரின்னு கொடுத்து இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. Indian Navy ஸ்போர்ட்ஸ் கண்ட்ரோல் போர்டுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க டுவெண்ட்டி ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து டுவெண்ட்டி ஜூலை தான். ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இணைச்சி ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஆர்டினரி போஸ்ட்டில் மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு செலெக்ஷன் மெத்தடுனா வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து Exam அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த ஸ்போர்ட்ஸ்க்கான அச்சீவ்மெண்ட்டுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து உங்கள் குவாலிஃபிகேஷனோட மார்க்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து ட்ரையல்ஸ் இதெல்லாம் வந்து வைப்பாங்க. இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ணுவாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளிகேஷன் லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.